நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம்முடைய சுய மரியாதையை விட்டு கொடுக்காத மகர ராசி அன்பர்களுடைய நண்பர்களே, எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மிட் நைட்னு வச்சுக்கோங்களேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடியது சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சினால் நமக்கு என்ன சார் லாபம்? குரு பெயர்ச்சி வருது, ராகுகேது பெயர்ச்சி வருது, மாதம் மாதம் பெயர்ச்சி வருது. கரெக்டு தான். எந்த பெயர்ச்சி வந்தாலும் ஒரு ப்ரமோஷன் வந்ததுன்னா நமக்கு லாபமா நஷ்டமா? ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்ததுன்னா லாபமா நஷ்டமா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஜாதக கட்டத்தில் சனி பெயர்ச்சி வருது. அதனால் என்னன்றதை பார்த்துப்போம், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிறதா வேண்டாமாங்கிறது யோஜனை பண்ணிப்போம். சரியா? பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துப்போம். சனி பெயர்ச்சி அன்னைக்கு மகர ராசி, அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமானது இந்த ராசி. நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், சனி, ராகு ஆறு பேரும் ஒரே இடத்துல அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு வேற. நம்முடைய ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய், எட்டில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இதுதான் சார் நம்முடைய கிளியர் பிக்சர். இப்போது நான் வேற ஒரு காணொலியில் பார்த்துருப்பீங்க, என்னுடைய காணொலியில், அந்த காணொலியில் பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த நாற்பது நாள் இவர்களெல்லாம் இந்த ஆறு பேரும் ஒரு இடத்துல கும்மி அடிக்கிறாங்க. சனி, ராகு, புதன், சுக்கிரன். சூரியன் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் கிளம்பிடுவார். சந்திரன் அவருடைய இது இருக்குது. ஆனால் இது குருவினுடைய வீடு, அதனால் குருவுக்கும் கனெக்ஷன் இருக்குது. ஏழாம் பார்வையாக கேது வேற பார்க்குறார். நம்மளுக்கு ஒரு அடிபட்டதுன்னா அதனுடைய இம்பேக்ட் இருக்கும் இல்லையா, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கும். அந்த மாதிரி இவங்க சேர்றதுனால நமக்கு என்ன நன்மை என்ன தீமைன்றதை வேற ஒரு காணொலியில் பார்த்துருப்போம். இப்போ சனி பெயர்ச்சி முதல் மூன்று மாதங்கள் எடுத்துப்போம், அப்புறம் ஒரு வருடம் எடுத்துப்போம். அடுத்து வரக்கூடிய விசுவாச வருஷம், அதற்கு அடுத்தது இரண்டரை வருடம், மொத்தமாக இரண்டரை வருடங்கள். இந்த சனி பெயர்ச்சினால் நமக்கு என்ன சார் நன்மை? நம்முடைய நட்சத்திரம், அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம், நாம் வந்து சூரிய திசையில், சந்திர திசையில், செவ்வாய் திசையில் பிறந்தவர்கள். நமக்கு தெரியும், செல்லு போக இருப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது முன் பிறவியிலேருந்து நாம் இந்த பிறவிக்கு பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது ஹிந்து மித்தாலஜியினுடைய ஒரு சனாதன தர்மத்தினுடைய அழகானது ஒரு தத்துவம். ஏன்னா நம்ம எங்கேருந்து வந்தோம்னு தெரியாது, எங்கே போக போகிறோம்னு தெரியாது. ஆனால் வந் வந்திருக்கிறது மட்டும் நமக்கு தெரியும், பிறந்தது தெரியும், பிறந்த தசைகள் தெரியும். பல பேருக்கு இதெல்லாம் எப்படி வரும் எப்படி போகுங்கிறத இப்போ பல பேர் தெரிஞ்சு வச்சுருக்கோம். நாம நமக்கு என்ன தசை நடக்கிறது, நமக்கு இப்போ ராகு தசையா, குரு தசையா, சனி திசையா. இப்போ ராகு தசையாக இருந்தால் என்ன பண்ணணும், சனி திசையாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஏன்னா சனி ராகும் ஒரே இடத்துல வேறு இருக்காங்க, என்ன பண்ணணும்? இந்த சனி பயிற்சி நமக்கு என்ன பண்ணணும்? அதை தான் நம்ம மெயினாக இந்த சனி பயிற்சியில் பார்க்க போகிறோம்.
அது கூடவே என்ன இந்த வருட பலன், விஸ்வாவசு வருஷம் குரோதி வருடம் முடிஞ்சிடுறது. அப்பா ஒரு நிம்மதி மகர ராசிக்கு. இரண்டாவது நிம்மதி ஏழர் நாட்டு சனியும் முடிஞ்சிடுறது, அது இரண்டாவது நிம்மதி. நிச்சயமாக நமக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த ஒரு ப்ரெஷர் வந்து ரிலீஃப் ஆயிடும். அது இந்த நம்ம கணக்கு பண்ணச்சு எழுதிட்டு வரக்கூடிய புது வருடம், புது தமிழ் வருடம், அதற்கடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி, அதற்கடுத்து வரக்கூடிய ராகுகேது பயிற்சி. மெயினாக பயிற்சிகள்னு பார்த்தோம்னா சனி குரு ராகுகேது பயிற்சி அதிகமாகும். செவ்வாய் சந்திரன் சூரியன், சூரியனால் ஒரு மாதம், சந்திரன் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தூரம், செவ்வாய் புதன் வெள்ளி மற்ற இடங்களையும் கணக்கில் வைத்துக்கொண்டு நம்ம பார்க்குறோம். இது இந்த விஷயங்களை நாம் பார்க்கறதுக்கு நம்முடைய ஜாதகமும் எப்படி ஒத்து வருது. பொதுவாக ஒரு பெயர்ச்சி அப்படின்னா அந்த பெயர்ச்சி நமக்கு எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை, வலுவை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக நம்பலாம் சார். ஏழு நாட்டு சனியிலேருந்து நம்ம வெளில வந்துட்டோம், அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சனி தன்னுடைய வீட்டை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகிறார், மூன்றாம் இடத்திற்கு போயிடுறார். அந்த மூன்றாம் இடம் குருவனுடைய வீடு. அந்த குரு நமக்கு லாபஸ்தானத்தில் அஞ்சில் உட்காந்துருக்கார். லாபஸ்தானத்தில் அஞ்சில் உட்காந்துருக்கிறது மட்டுமல்ல, குருவனுடைய பார்வை நமக்கு தீட்சண்யமாக இருக்குது. இப்போ சனியிலேருந்து ஒரு விளக்கு இருக்குது, குருவனுடைய பார்வையும் இருக்குது. அந்த குரு நம்முடைய லாபஸ்தானத்தை பதினோராம் இடத்தையும் பார்க்குறார். இதெல்லாமே நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பெரிய விஷயங்கள். ஆனால் ஆறாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்ச நாளில் ஏழாம் இடத்திற்கு வர்றார். ஸோ செவ்வாய் ஏழாம் இடத்திற்கு வரச்சே கணவன் மனைவி உறவு மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது செவ்வாயில். பொதுவாகவே நாம் இந்த சனி பெயர்ச்சியும் இந்த புது வருட, அதாவது விஸ்வாவச வருட பலனையும் சேர்த்தே கொஞ்சம் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தொட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்முடைய ராசிக்கு சனி என்ன செய்வார், குரு என்ன செய்வார், ராகு என்ன செய்வார். ராகு நமக்கு ரெண்டாம் இடத்திற்கு வர்றார். அது மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ஒன்று. இந்த இடத்துல முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, சனி நமக்கு எந்த இடத்தில் இருக்கிறார். மெஜாரிட்டி ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. குரு எந்த இடத்துல இருந்தாலும் அதிகமாக கெடுக்க மாட்டார். சனி எந்த இடத்தில் இருந்தாலும் அதிகமாக கொடுக்க மாட்டார். ராகு கொடுப்பது போல, செவ்வாய் கொடுப்பது போல அந்த தசைகளில் அந்த சமயங்களில் சனி கொடுப்பதும் கிடையாது, ஆனால் கெடுப்பது உண்டு சில சமயத்தில். அது நம்ம எப்படி இந்த ஏழர் நாட்டு சனி நமக்கு விலகிருக்கு, இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியினால் நமக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் நம்முடைய அடுத்த ஒரு வருடம் இரண்டரை வருடத்திற்கு எப்படி இருக்கும், இதுதான் நம்மளுடைய எண்ணம். முதல்லயே சொன்ன மாதிரி குரு எந்த இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து கெடுக்கிறது இல்லை. அது பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டுல இருந்தாலும் சரி, கெடுக்கவே மாட்டார். நமக்கு சனி ஒரு லாபஸ்தானாதிபதி. ஏன்னா நம்ம வீட்டுக்கு அதிபதி. ஏழு நாட்டு சனியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அதனால் மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ரிலீஃபை எதிர்பார்க்கலாம் சார். கொஞ்சம் அதற்குன்னு ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பார்க்கலாம் ஏன் அப்படின்ட்டு நிச்சயமாக ஒரு நல்ல ரிலீஃப் எதிர்பார்க்கலாம். யாருக்காவது ஒரு தெரிந்தவர்கள் அவர்களை அவர்களிடம் உதவி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிறைய இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையினால் இது வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள், எது வேணுமோ கமெண்ட்டில் போடுங்க. வரக்கூடிய காணொலிகளில் அதை நம்ம பார்த்து என்ன தேவை அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். சரியா? இப்போது இந்த மூணாம் இடத்துக்கு போகிறார் சனி, அது குருவனுடைய வீடு. அந்த குரு நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார், ஆறாம் இடத்துக்கு போகிறார். லா இப்போதைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆறாம் இடத்திற்கு போனாலுமே நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறார். அந்த பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு ஏற்றத்தை, ஏன்னா அது அவருடைய வீடு, அவருடைய வீட்டை பார்க்கறதுனால ஒரு ஏற்றம் தரக்கூடியதாக. அவர் போகக்கூடிய இடம் புதனுடைய இடம். முதல்ல நம்முடைய ராசி அதிபதி சனி இப்போ மூன்றாம் இடத்துக்கு போறார். நமக்கு சனி பேசிக்காக நம்முடைய கட்டத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதற்கு அடுத்து குரு நம்ம கட்டத்தில் எங்கே இருக்கார், இது ரெண்டும் நமக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. வாங்குவதற்கு ஒரு இந்த மகர ராசிக்காரர்கள் அடுத்த ஒரு வருடத்தில் மெடல் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். மெடல் அப்படின்னா என்ன சொல்கிறது, நம்ம ஒரு அச்சீவ் பண்ணோம், மெடல் வாங்குகிறோம். இராணுவத்தில் இருக்கார், ப்ரொமோஷன் வருது, மெடல் வாங்குறாரு. நாமளே சில பேர் என்ன, சில கம்பெனிஸில் சில கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் மாதா மாதம் இந்த மாதம் அச்சீவ் அச்சீவர் அப்படின்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி மெடல் மெடல் வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா உமர் நம்முடைய பெண்ணோ மனைவியோ ஒரு நல்ல பொசிஷன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய லெவலில் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இரண்டாவது இருக்குது. மூன்றாவது, ராகு மீனத்தில் இருக்கார். அந்த மீனம் குருவினுடைய வீடு. அதுவும் சுக்கிரன் இந்த பெயர்ச்சியும் போது, சனி பெயர்ச்சியும் போது சுக்கிரன் அங்கே இருக்கார். அதற்கடுத்து சுக்கிரன் வந்தாலுமே வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆனால் முயற்சி நாம் எடுக்கணும். அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை, அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். நாம் வந்து முயற்சி எடுத்தோம்னா, ஏன்னா சனி உட்கார விட மாட்டார் அந்த இடத்துல. நம்ம வீட்டில் சனி உட்கார விடாமல் திறத்துட்டே இருப்பார். ஆ இதை செய்ய, அதை செய்ய, அதை செய்ய, இதை செய்ய. குருவனுடைய வீடு வேறு, அது ஜலராசி வேறு, மீனராசி. அதனால் திறத்துட்டே இருப்பார் அவர். உட்கா அந்த அந்த இடத்துல அவர் அடுத்த வீட்டில் உட்காந்துருக்கச்சவே திறத்துவது உண்டு. ஏன்னா நமக்கு வந்து சனியனுடைய ஏழாம் பார்வை நம்முடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது. அந்த வீடு புதனுடைய வீடு. அந்த இடத்துல கேது இருந்தது, அந்த இடத்துலேருந்து கேது வந்தாலுமே அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு சனியனுடைய பார்வை விழுவது அப்படிங்கிறது பூர்வஜன்மத்தை ஒன்பது ஐந்து ஒன்பதை எடுத்துக்கொண்டவர்கள் ஐந்தாம் வீட்டில் அதுவும் சுக்கிரனுடைய வீடு, இது புதனுடைய வீடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு அதாவது இந்த ஆன்மீகம் அரசியல் சம்பந்தப்பட்டு, எஸ்பெஷலி ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு ஈடுபடுபவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு யாராக இருந்தாலுமே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளை சந்திக்கும் போது அரசியல்வாதிகளினால் நமக்கு ஒரு லாபம் வரும். ஆனால் அது டிலேடு லாபமாக இருக்கும், டினைடு லாபமாக இருக்காது, டிலேடு லாபமாக இருக்கும். சார் புரியல சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டு போகிறோம். அவர் என்ன சொல்லிடுவார், என்னுடைய பிஏ அடுத்த வாரம் என்னுடைய பிஏ வந்து பாருங்கள், நான் எல்லாத்தையும் வழி பண்ணிடுறேன்னுவார். ஒரு மாதம் ஆகும். பிஏவை பார்த்தா தோ சார்கிட்ட கேட்குறேன் சார்கிட்ட கேட்குறேன் அப்படின்வார். ஆனால் நம்முடைய தேவையை நாம் விட்டுவிடக்கூடாது. நாம் தொடர்ந்து முயற்சி சென்று கொண்டே இருக்கணும். அந்த அரசியல்வாதி கெட்ட நோக்கில் சொல்லலை, அவர் நம்மளுக்கு செய்யணும்னு தான் சொல்கிறார். ஆனாலும் பலவிதமான இன்னல்கள் அவருக்கும் இருக்குது, நமக்கும் இருக்குது. சில பேர் பைசா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதெல்லாம் பார்த்து ஆனால் அரசியல்வாதி நாம் ஒரு விஷயம்னு போய் நின்னோம்னா நிச்சயமாக நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி சார், அரசியல்வாதியாகவே இருந்தால் எப்படி இருக்கும்? ஓஹோன்னு இருக்கும். நிச்சயமாக ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு வருடம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர்லேருந்து எடுத்துங்களேன், அதிலிருந்து அடுத்த ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இருபத்தாறு வரைக்கும் அந்த விஸ்வாவசு வருடம் முழுவதுமே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாகத்தான் நமக்கு மகர ராசிக்காரர்களாக நமக்கு அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்து முக்கியமாக நம்ம இன்னொன்று பார்க்கணும். இந்த யாராவது பேங்கிங் செக்டாரில் இருக்கும், அல்லது மணி புழக்கத்தில் இருக்கும், அல்லது அக்கௌண்டன்ட் அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கும், சிஏவில் இருக்கும் அப்படின்னா அவர்களுக்கு மணி ஃப்ளோ நிறைய இருக்கும். இது வரைக்கும் ஓடி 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 உழைத்தது போக இப்போ கொஞ்சம் உட்காந்து சாப்பிடக்கூடிய லெவலில் அவர்கள் இருப்பார்கள். அதாவது முன்னாடி போட்டு வச்சாலும் இப்போ வந்து வட்டி கொடுத்துட்டுருக்கும் அந்த மாதிரி. இப்போது நம்ம மெயினாக ஒன்று ஒன்றா எடுத்துன்னு பார்ப்போம், அதற்கடுத்து நம்ம மேலே போவோம். இப்போ நம்ம உத்திராட நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னா சூரியசை நமக்கு ஆரம்பம். ஆனால் கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும், நம்ம இருபது இருபத்தஞ்சி வயசு ராகு குரு சனி புதன் தசைகள் தான் நம்மளுக்கு மேஜராக வரும். இதில் ராகு தசை இருப்பவர்கள், ராகு நமக்கு இரண்டாம் இடத்திற்கு வர்றார். மகர ராசிக்கு கும்பத்துக்கு வர ராகு. நமக்கு ராகு தசை இருந்தது ஆனால் ராகு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. சார் எங்கே இருந்தால் எனக்கு என்ன சார் தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னா சரி பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்திற்கு ராகு வருவது அப்படிங்கிறது ரொம்ப வாக்குஸ்தானம். அந்த இடத்துல ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் வரதுனால நம்முடைய மனைவி கிட்டேயோ கணவன்கிட்டேயோ பேசும்போது மிகவும் ரொம்ப யோசித்து ரொம்ப நிதானமாக, சார் கணவன் மனைவின்னே இல்லை, எந்த இடத்துலையுமே வார்த்தையை அவசரப்பட்டு விடாமல் இருப்பது என்பது மிகவும் நல்லது. அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு ராகு பயிற்சிக்கு அப்புறமாக வருவதற்கு. இது ராகு தசையில் இருப்பவர்களுக்கு. ஆனால் இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ராகு தசையில் இருப்பவர்களுக்கு உத்திராட திருவோண நட்சத்திரமாக இருந்தால் இரண்டாம் இடத்திற்கு ராகு வருவது, அவன் அந்த அந்த இடம் வந்து சனியனுடைய வீடு. நமக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மாங்கல்யம், அதாவது திருமணம் ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு முயற்சி எடுப்பார்களேயானால் அந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினால் நமக்கு வ- வளர்ச்சி, அதாவது குழந்தை பிறப்பதற்கும் குழந்தை வளர்ப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. மூணாம் இடத்துல சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால சில சில பிரிவுகள் வருவதற்கு, மகர ராசிக்காரர்களுக்கு பிரிவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது வந்து குருவினுடைய தசையில் இருப்பவர்களுக்கு, உத்திராட திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு தசை வந்ததுன்னா ஏன்னா பதினெட்டு மூணு இருபத்தொன்று அது இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து குரு தசை வரும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. குரு தசை இருப்பவர்களுக்கு குரு ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்திற்கு போகிறார். இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்க பொருள் குரு தசை நமக்கு நல்லதை செய்யக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆறாம் இடத்திற்கு செல்ல பின்பு சில சில செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. எஸ்பெஷலி குரு தசை இருப்பவர்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா கல்யாணம் ஆயிடும். இந்த குருவினுடைய பயிற்சிக்கு அப்புறமா இந்த சனி பயிற்சி, மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய சனி அடுத்த விஸ்வாவசு வருடத்திலே கல்யாணம் முடிந்துவிடும். எப்படி சார் குரு கல்யாணம் முடிஞ்சிடும், அவர் தான் ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு என்ன? கரெக்டு. ஆனால் நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குற நமக்கு சில செலவினங்கள் வரணும். அந்த செலவினங்கள் நல்ல செலவினங்களாக இருக்கணும். உறவினர்கள் கூட வேண்டும். மற்றவர்கள் முன்னா நாம் கொஞ்சம் தலை நிமிர்ந்து இருக்கணும். இதையெல்லாம் நினச்சி பண்ணி பார்க்கணும்னா நமக்கு கல்யாணம் மேரேஜ் அப்படிங்கிறது யாராவது முயற்சிகள் எடுத்தால் நடக்கும். சார் மேரேஜ் இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட மற்றவர்களுக்கு வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு, ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லணும்னா குரு பெயர்ச்சியில் இருப்பவர்களுக்கு தன்னுடைய குழந்தை பூ பெய்து செய்வதற்கும் அல்லது பையனாக இருந்தால் அவனுக்கு வளர்ச்சிக்கும் செலவினங்கள் செலவு செய்வதற்கும் சாத்தியக்கூறுகள், நல்ல செலவுகள் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது வரக்கூடியது சனி புதன் தசைகள். கிட்டத்தட்ட சனி தசை அப்படின்னு நாம் எடுத்துட்டோம்னா உத்திராட திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை கொஞ்சம் ஏர்லியாக வரும். இருபது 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 நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் ஐம்பது வயசில் சனி திசை வரலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏர்லியாக வரும். எப்போன்னா நாற்பது வயசில் வரலாம், ஐம்பது வயசில் அவர்களுக்கு வரும். இந்த சனி தசை இருப்பவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி ஒரு பெரிய ரிலீஃப் சார். ஏன்னா சனியினால் பாதகம் ஏற்பட்டிருப்பவர்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். அதற்கடுத்து சனியினால் பல மருத்துவ செலவுகள் இருப்பவர்களுக்கு அந்த செலவுகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிற அதே நேரத்தில் வெளியிடத்தினால் நமக்கு மூமெண்ட்டு வெளியே போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படின்னா ஒன்று ப்ரமோஷனில் வெளியே போகலாம், அல்லது இடம் விட்டு இடம் பெயரலாம், நாடு விட்டு நாடு போகலாம். இதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் என நமக்கு கொஞ்சம் ஒரு சின்ன டீவியேஷன் இருக்குது, வீட்டிலிருந்து வெளியே வரணும், அது நல்ல விஷயமாக இருக்கணும். இதையெல்லாம் மனதில் கொண்டு நாம் அதை திங்க் பண்ணோம்னா இதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது நமக்கு. இதற்கு அடுத்தது அதற்கடுத்து வரக்கூடியது புதன் திசை. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை, திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை. இந்த புதன், அது நமக்கு புதன் எங்கே இருக்கா, மெயினாக எந்த திசை வந்தாலுமே தசாநாதன் எங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த தசாநாதன் நல்லபடியாக இருந்தான்னா சனி திசை நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். தசாநாதன் கொஞ்சம் சரியா இல்லை அப்படின்னா, அதுவும் சனி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல விட்டுருங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு போகிற ஏழாம் நாட்டு சனியிலிருந்து பெரிய விலக்கு. திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நம்ம நினைச்சதை சாதிக்கக்கூடியதாக இருக்கும் சார். மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த ஒரு ஸ்டாக்னேஷன், அப்படியே ஒரு மந்த நிலை, தேக்க நிலை, நாம் எவ்வளோ முயற்சி பண்ணுவோம், ஆனால் அந்த ஒரு லெவலை விட்டு தாண்டாது. இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு சிறு குறு வியாபாரிகள் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும், சாமான் வாங்கணும் அப்படின்னு விற்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சரி எப்படியாவது இன்னொரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு வாங்கி விற்கலாம் அப்படின்னா அந்த மந்த நிலை, உழைப்பு அதிகமாக போட வேண்டியிருக்கும். ஆனால் மந்த நிலை எழுந்திருக்கவே எழுந்திருக்காங்க. அதெல்லாம் மாறி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றத்தை தரும். அடுத்து வரக்கூடிய புதன் திசை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க சார். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பதற்கு வழி வழிவகைகள் செய்யக்கூடும். ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தாங்க அப்படின்னா அந்த பொசிஷனில் அவங்களை டிவியேட் பண்ணி, சரிப்பா நீ வந்து உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது, ஒரு ரெண்டு வருஷம் சும்மா இரு, அல்ல இதே பொசிஷனில் இரு, நீ அங்கே போய் இருங்க, கன்சல்டன்ட் ஆயிரு, அங்கே இரு, இங்கே இரு, பணம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னா வீட்டை விட்டு, இப்போ நம்ம வீட்டிலே இருக்கோம்னா அப்பா நீங்கள் சம்பாதிச்சது போகிறோம், தாத்தா நீங்கள் ஓடி உழைச்சது போகிறோம், உட்காருங்க இப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்குது. வீட்டோடு நீங்கள் அமைந்து விடுங்கள், இதற்கப்புறம் நீங்கள் உழைக்க வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் உழைச்சதெல்லாம் போகிறோம். நீங்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் ஏறு பிடிச்சி உழுதுட்டு இருப்பீங்க, எவ்வளோ நாளைக்கு தான் டிராக்டர் ஓட்டுவீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கு வயசாச்சு, வீட்டில் உட்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து திசையில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது இதெல்லாம் நம்ம பார்க்கச்சு சார், இதெல்லாம் நன்மைகள். ஏதாவது பிரச்சனைகள் என்ன வருமா? ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு சனி வருது, ஆறாம் இடத்திற்கு குரு வருது, பிரச்சனை வராமல் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக வரும். மனுஷன் அப்படின்னு இருந்தாலே பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நம்ம அதிகமாக பிரச்சனையை பற்றி பேசுறதில்லை. ஏன் சார் பிரச்சனையை பற்றி பேசுறதில்லை? நல்லதை பற்றி பேசுவோம், பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் கோடி தான் காட்டுவதுண்டு. உங்களுக்கு தலையில் இடி விழும், இடி விழுந்தா மண்டை ரெண்டாக பழக்கும் அப்படிலாம் அதை சொல்கிறோமா? சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கான், அதை கொண்டு தான் நம்ம பிறந்திருக்கோம், இன்றைக்கி வழி நடந்துகிட்ருக்கோம், அதையெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். அதனால் அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கும் அவன் வழியை சொல்லித் தருவான். சின்ன சின்ன வழியாக இருந்தாலும் நல்ல வழியை சொல்லித் தருவான். ஏன்னா சனியினுடைய ரிலீஃப் நமக்கு இருக்கிறதுனால சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துக்கு சனி போகச்சே, அந்த ராகு இரண்டாம் இடத்திற்கு வர வர இது ரெண்டையும் கன்சிடர் பண்ணச்சே சில சில ஸ்தம்பங்கள் இஎன்டி அப்படின்னு சொல்லுவோம், இயர், த்ரோட்டு, நோஸ், இதுக்கு சம்பந்தமான ச செலவினங்கள் வருவதற்கு, பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. ஏழாம் இடத்துல செவ்வாய் வர, அதனால் நமக்கு மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ இரத்த சம்பந்தமான என அந்த மாதிரி அதற்கு ஏற்ற செலவினங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. பன்னெண்டாம் இடத்தை வேற குரு பார்க்குறாரு. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் ஏற்றம் நிறையா இருக்கும். அதே சமயத்தில் மருத்துவ செலவுகள் அதிகமாக நமக்கு இருக்கும். அதாவது எப்படி மருத்துவ செலவுகள் இருக்கும்னா, ஏன்னா நம்ம மூமெண்ட்டில் இருக்கச்சே நமக்கு அடிபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். வீட்டில் உட்காந்துருக்கச்சே அடிபடுறதில்லை, மூமெண்ட்டில் இருக்கச்சே ஒரு வண்டியில் போயின்னு இருக்கோம், யாராவது இடிச்சிட்டு போகிறாங்க, அந்த மாதிரி நம்ம ஒரு வெளிநாடு போகிறோம் அல்லது வெளியூர் போகிறோம், வெளி மாநிலத்தில் ஒர்க்கில் இருக்கோம், அந்த சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய சில நமக்கு அடிபடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது இரண்டாவது. மூன்றாவதாக மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது, எந்த இடத்துல போனாலும் அவசரப்பட்டு கையெழுத்தை போட்டுறாதீங்க. மகர ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்துல சுக்கிரனுடைய வீடு அப்படின்னா கூட அவசரப்பட்டு சைன் பண்ணிட வேண்டாம். ஏன்னா ஏழு எட்டு ஒம்பது பத்தாம் இடத்தை நம்ம லாபஸ்தானத்தை வந்து சனியனுடைய பார்வை பத்தாம் பார்வையாக பார்க்குறார். பன்னெண்டு பதினொன்று பத்து நம்முடைய பன்னிரெண்டாம் இடத்தினுடைய பார்வை குருவினுடைய பார்வை இருக்குது, சனியனுடைய பார்வை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம எதையுமே, ஏன்னா ரெண்டில் ராகு உட்காந்துருக்குச்சே, சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வந்து தேவையில்லாத வேற ஒரு பிரச்சனையை இழுத்து விடுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஐயோ இந்த இடத்துக்கு வந்திருக்கவே வேண்டாம், வர என்னவோ தெரில வந்துட்டோம் அப்படின்னு நினைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு முடிவையுமே தன்னிச்சையாக எடுக்காமல் கணவன் மனைவியோடோ மனைவி கணவனோடோ அல்லது தந்தையோடோ குழந்தைகளோடோ சீர்ந்து சேர்ந்து சிந்தித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கக்கூடியதாக அடுத்த இந்த சனி பயிற்சியாகட்டும் மினிமம் அந்த ஒன்றரை வருஷம் நமக்கு வந்து இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கணும். பெஸ்ட்டாக சொன்னோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு விசுவாச வருஷம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இதனால் என்ன செஞ்சால் சின்ன சின்ன பாதிப்புகள்லேருந்து பண் வெளிவரலாம் அப்படின்னா, ஆல்ரெடி ஏழு நாடு சனியிலேருந்து வெளில வந்துட்டோம், இருந்தாலுமே ஒரு குருவனுடைய வீட்டில் உட்காந்து ஆட்டி படைக்கிறார். அதனால் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் எரிக்குப்பம்னு ஒரு இடம் இருக்குது. சனீஸ்வரனுக்காக ஒரு அழகான ஒரு கோவில் இருக்காங்க, சின்ன கோவில். அந்த கோவிலில் பக்கத்தில் ஒரு சின்ன படித்துறை மாதிரி இருக்குது, ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் முடிஞ்சால் குளிச்சுட்டு அதில் தீர்த்தமாடிட்டு, அப்படி இல்லைன்னா கை காலில் அலம்பிக்கொண்டு அந்த இடத்துல ஒரு சின்ன எண்ணெய் விளக்கு போட்டு வாருங்கள். நமக்கு யாருக்காவது முடியும்னா மார்னிங் ஆறு டு ஏழு, இல்லைன்னா ஈவினிங் ஏழு டு எட்டு சனிக்கிழமைகளில். இது ரெண்டுமே முடியல சார், நம்முடைய நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி போகிறோம் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் போனீங்கன்னா ரொம்ப மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும்.
சார் இதுவுமே முடியல சார், என்னால் அந்த நட்சத்திரத்தன்னைக்கும் போக முடியல அப்படின்னா, நம்ம போகிறது மதிய வேலை ஈவினிங் வேலைன்னா ராகு காலமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைனா நாலரை ஆறு, செவ்வாய்க்கிழமைனா மூணு நாலரை, அந்த சந்தர்ப்பங்களில் கதவை திறந்து நாம் அங்கே இருந்தோம்னா ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. கட்டாயமாக ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்தில் இருந்து விட்டு வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இங்கேருந்து போகச்சவே வெளியில் எங்கேயாவது கிடச்சதுன்னா பழம் வாங்கிட்டு போங்க. ரொம்ப நல்லதை யோசிக்கணும் அப்படின்னா செவ்வாழை பழம் கிடைச்சதுன்னா செவ்வாழை பழம் ஒரு சிப் வாங்கிட்டு போங்க. அங்கே இருக்கிறவங்களே இந்த வாழைப்பழத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, கொடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வலிகளை போக்கக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்து, சரி சார் எனக்கு அங்கே போக முடியல, நான் தஞ்சாவூர் பக்கம் இருக்கேன் அப்படின்னா திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு சனீஸ்வரனுக்கு போயிட்டு வாங்க. இன் அது முடியலன்னா திருநள்ளாறு போனீங்கன்னா அது எல்லாரும் சொல்லக்கூடிய இடம், திருநள்ளாறு சென்று வாருங்கள் அப்படின்னுட்டு. சரி சார், இதையெல்லாம் விட முக்கியமான ஒன்று, நமக்குன்னு ஒரு குலதெய்வமோ எல்லை தெய்வமோ இருக்கும். வெளியில் கிளம்புற போதும் சார், வெளியில் கிளம்புற போது இல்லை சார், நான் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறேன், நான் ஒரு இப்போது இப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அல்லது எனக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கேன், ஒரு டீல் சைன் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய எல்லை தெய்வம் அல்லது அந்த இடத்த ஒரு தாண்டச்சே எல்லை தெய்வம் இருக்குல்ல, அந்த எல்லை தெய்வத்தை ஒரு சிறு கற்பூரம் ஏற்றி விட்டு செய்வது மிக மிக நல்லதாக அமையக்கூடும். எல்லை தெய்வத்தை வணங்கி அந்த ஒரு முயற்சியை நாம் எடுப்பது என்பது நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது இரண்டாவது. மூன்றாவதாக, நாம் எங்கே கோவிலுக்கு போனாலும் நவகிரகத்தை வலம் வருதல். இந்த நவகிரகத்தை வலம் வந்து வெளியில் வர்றபோது யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா துணி வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். இதெல்லாம் செஞ்சு வாங்க. நிச்சயமாக ஏற்றமும் மாற்றமும் நமக்கு எதிர்வரக்கூடிய காலங்கள் நன்மையாக இருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.